கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான வார்த்தை தான், உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே, கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. ஒருவேளை ஆண்டவரை விசுவாசிக்கின்ற நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒருவேளை நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கிறது, என்னை சுற்றிலும் எதிரிகள் என்னை சூழ்ந்திருக்கின்றார்கள், எந்த ஒரு காரணம் இல்லாமல் என்னை பகைத்து கொண்டிருக்கின்றார்கள், என்னை பார்த்து எரிச்சலோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எனக்கு வரவேண்டிய நியாயமான காரியங்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள், நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், மனிதனிடத்திலே ஒரு இரக்கம் கூட கிடையாது, எனக்கு துணை நிற்க கூட யாருமே கிடையாது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படி என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களா? அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், உன் பாதையை செவ்வையாக்குவேன். மகனே மகளே பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசேப்பை பாருங்க, அவர் எங்கு கால் வைத்தாலும் பிரச்சனை தான். நல்லது செய்து தீமையை அனுபவித்தவன் தான் யோசேப்பு. ஆனால் கர்த்தர் அவனை கைவிட்டாரா? கைவிடல்ல. ஆண்டவர் குறித்திருந்த அந்த நாள் வந்தது, அவரை அதிபதியாக்கி ஆசீர்வதித்தார். எல்லாருடைய வழிகளையும் அப்படித்தான், நான் செவ்வையாக்கி அவர்களை உயரத்தில் சிங்காசனத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். உன் பாதையில் இருக்கிற சாத்தானின் எல்லா தடைகளையும் அகற்றி உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பலப்படுத்துவேன், உன் கூட இருப்பேன் அப்படி என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம என்ன செய்ய வேண்டும்? நாம் படித்த இந்த வேத வசனத்தின்படி, நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின்படி, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ள வேண்டும். நாம கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும் போது நம்முடைய பாதை ஆசீர்வதிக்கப்படும். சத்துருவின் கிரியையிலிருந்து தப்பி, எதிரிகளின் தீங்கிலிருந்து தப்பி, சிங்காசனத்துல ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர் இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று. காலையில் எழும்பின உடனே ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்க. அங்குதான் ஆசீர்வாதம் ஆரம்பமாகிறது. ஒரு காரியத்திற்காக புறப்பட்டு செல்லுகின்றீர்களா? ஆண்டவரிடத்தில் முதலாவது சொல்லுங்க. வேலையிலிருந்து வீட்டுக்கு வரும்போது கூட, ஆண்டவரே வீட்டுக்கு வந்தேனே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவருக்கு எல்லா காரியத்திலும் முதலிடம் கொடுங்க. உங்க வாழ்க்கை செவ்வையாக்கப்படும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இன்றையிலிருந்து நீங்கள் எங்கு சென்றாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, எல்லாவற்றிலும் ஆண்டவரை நினைத்து கொண்டு செய்யுங்க. நீங்கள் செல்கின்ற பாதைகளில் எல்லாவற்றிலும் ஆண்டவர் கூட இருந்த உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தீரே அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் ஒரு வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, இந்த வசனத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, இந்த வார்த்தை யாரெல்லாம் ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் செய்கின்ற தொழில்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்கள் பாதைகள் பலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. கோணலான காரியங்கள் எல்லாம் நேராகட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாத பாதைக்கு, ஆசீர்வாதமான பாதைக்கு நேராக நீர் எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. பெரிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் சுவாமி. எத்தனையோ மக்கள் வியாதியோடு படுத்திருக்கின்றார்கள். மருத்துவர் மனையிலிருந்து கைவிடப்பட்ட நிலைமையிலே வீடுகளில் படுக்கின்ற அநேக மக்கள் உண்டப்பா. ஒரு விசை அவர்களோடு இறங்கி ஆண்டவரே, உம்முடைய சுகமளிக்கின்ற வல்லமையினால அவர்களை சுகப்படுத்தும் அப்பா. ஒரு அற்புதம் செய்தரலாம். உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில நீர் ஒரு அற்புதத்தை செய்தரலாம் ஆண்டவரே. ஏற்ற காலத்துல அவர்களை விடுவித்து ரட்சித்துக் கொள்ளும் அப்பா. பள்ளிக்கூடங்களுக்கு செல்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. எந்த நோய்களும் வராமல் ஆண்டவரே நீர் பக்க பலமாக இருந்தருளும் சுவாமி. நல்ல ஞான வரங்களையும் நல்ல அறிவு வரங்களையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும். வரும் நாட்களிலே உம்முடைய வேத வசனத்திலே பிரியமாக இருக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் சுவாமி. பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் ஆண்டவரே. உமக்கு பிரியமான பிள்ளைகளாக, உம்மை பற்றி சாட்சி கொடுக்கின்ற பிள்ளைகளாக நீர் ஒவ்வொருவரையும் மாற்றியருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் சுவாமி. ஆண்டவரே, புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில புதிய நன்மைகளையும் புதிய புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டுகொள்ள வேண்டிய நீர் கிருபையை கொடுத்தருளும் சுவாமி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.